Radhe Krishna. வணக்கம் மக்களே, welcome to our Divine Drops. என்ன மக்களே, வாழ்க்கையில் தோல்விகளை கண்டு ரொம்ப துவண்டு போயிருக்கீங்களா? நாம் எல்லாருமே ஒரு ஸ்டேஜில் இந்த ஃபெயிலியர்ஸை க்ராஸ் பண்ணி வந்தவங்க தான். ஈவன் இப்போவும் வந்துட்டே இருக்கும் இல்லையா? இல்லைன்னு உங்களால் சொல்ல முடியுமா? ஸ்கூல் லைஃப்லேருந்து, காலேஜ் லைஃப்லேருந்து, அதுக்கப்புறமா கரியர் ஸ்டார்ட் பண்ணுறதுலேருந்து, அதுக்கப்புறம் நம்மளோட வீட்டு பர்சனல் லைஃப், மேரேஜ் லைஃப், இப்படி எல்லாருமே ஒரு ஒரு எப் இப்போ அந்த வாட்ஸ்அப் குரூப் மெசேஜஸ் பார்த்தாலும் சரி, ஃபேஸ்புக் குரூப் மெசேஜஸ் பார்த்தாலும் சரி, இல்லை நம்மளுக்குள்ளே இருக்கிற க்ளோஸ் ஃப்ரெண்ட் சர்க்கிள்ஸாக இருந்தாலும் சரி, எல்லாருமே ஒரு ஃப்ரீக்குவெண்ட்டாக டீல் பண்ணுற ஒரு விஷயம் how to face a failures. நினச்சி பாருங்கள், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் மார்க் கம்மியாயிடுச்சுன்னு சொல்லி பேரண்ட்ஸோட ப்ரெஷருக்கு பயந்து சூசைட் பண்ணிக்கிறவங்க. இப்போ board exams nearing, board exams வந்துட்டுருக்கு. ஸோ இந்த வீடியோஸை பார்க்குற பேரண்ட்ஸாக இருந்தாலும் இல்லை குழந்தைகளாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் தயவு செய்து உங்களை கை கூப்பி கேட்டுக்கிற முழு வீடியோவை முழுசாக பாருங்கள். மனசுலேயும் புத்திலையும் ஏற்றிக்கோங்க. தயவு செய்து இதுக்கப்புறம் உங்கள் லைஃப்பில் எப்போ நீங்கள் ஃபெயிலியர்ஸை ஃபேஸ் பண்ணாலும் தப்பான முடிவு எதுவும் எடுக்கக்கூடாது. என்னோட மெயின் மோட்டோ இந்த Divine Drops Krishna Wisdom start பண்ணதே நம்மளோட பகவத்கீதை பேஸ்டு மோட்டிவேஷனல், அதாவது நம்மளோட லைஃப்பில் நம்ம ஃபேஸ் பண்ணுற ப்ராக்டிக்கல் ப்ராப்ளம்ஸ்க்கு நம்ம சொல்யூஷன் தேடுறதுக்காக தான். ஸோ மக்களே, தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க, உங்களுக்காக நான் தினமும் ஒரு விஷயம் வீடியோவாக போடுறேன். நீங்கள் அதை மனசில் வாங்கிக்கிட்டு உங்களோட லைஃப்பில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். அதுக்காக தான் இது முக்கியமான ஒரு விஷயம். ஸோ நாம் எல்லாருமே துவண்டு போய்டுறோம். ஒரு எக்ஸாமில் ஃபெயில் ஆகிட்டா வாழ்க்கையே இருண்டு போச்சு, சூன்யம் ஆயிடுச்சுன்னு நினச்சிடுறோம். ஒரு அடல்ட்டாக இருந்தால் ஒரு நான் இன்டர்வியூ போனேன், இன்டர்வியூவில் செலக்ட் ஆகலை, என் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சுன்னு மனசுடைஞ்சு போய் உட்காந்துடுறோம். ஏங்க வாழ்க்கையே அவ்வளோதானா? பகவான் வந்து எண்பத்தி நாலு லட்சம் யோனியில உன்னை செலக்ட் பண்ணி கொடுத்துருக்காருப்பா. மனுஷ யோனிய ஆறு அறிவு கொடுத்து உன்னை படைச்சிருக்காரு. ஏன்பா? ஒரு வழி இல்லைன்னா இன்னொரு வழி கூகுள் மேப் நமக்கு காட்டுது இல்லையா? ஒரு வழி பந்தானா இன்னொரு ரீடைரக்ஷன். லைஃபும் அப்படிதாங்க. அதை நீங்கள் தாங்க ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கணும், டேக் it ஈஸியாக எடுத்துக்கணும். லைஃபே வந்து நமக்கு ஒரு புதிர் மாதிரி தான். எப்பவுமே every day is a new learning. ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் ஒவ்வொரு புது அனுபவங்களை நமக்கு கொடுத்துட்டு தான் இருக்கும். நாம் அதை ஏற்றுக்க ரெடியாக இருக்கணும். ஸோ ஃபெயிலரை கண்டு நீங்கள் துவண்டுடாதீங்க. Failure is not the end. Krishna என்ன தெரியுமா சொல்றார் கீதையில்? Failure is not the end, it is a comma, it is a start of your divine wisdom.
நினச்சி பாருங்களேன், சக்ஸஸ் ஆனவங்க லைஃப்பில் எவ்வளோ உயரத்துக்கு சக்ஸஸ் ஆன, எவ்வளோ பெரிய சயின்டிஸ்டாக இருக்கட்டும், எவ்வளோ பெரிய ஃபிலான்ட்ரோஃபிஸ்டாக இருக்கட்டும், எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்கட்டும், லைஃப்பில் யாருமே ஃபெயிலியரை சந்திக்காதவங்க இருந்திருக்கவே முடியாதுங்க. ஃபெயிலியர் நம்மளோட doctor A P J Abdul Kalam, missile man, என்ன சொல்கிறாரு? ஃபெயில் அப்படின்னா ஃபர்ஸ்ட் அட்டெம்ப்ட் இன் லேர்னிங் அப்படின்னு சொல்கிறாரு. Boost yourself, boost yourself. கிருஷ்ணரும் அதுதாங்க சொல்றாரு. கிருஷ்ணர் என்ன சொல்றாரு? திரும்ப திரும்ப பகவத்கீதைன்னாலே நமக்கு ஞாபகத்துக்கு வர்றது, உன் கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே. கர்மண்யேவ அதிகாரஸ்தே மா ஃபலேஷு கதாச்சனா. ஸோ குழந்தைகளே, நீங்க ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா, இல்லை வேற பெரியவங்களா இருந்து எக்ஸாம்ஸ் கொடுக்குறீங்க, இன்டர்வியூ கொடுக்குறீங்க, யாராக இருந்தாலும் உங்களோட எஃபர்ட்ஸில் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. You should concentrate on your efforts. Failure is not the end, it is the just comma. உன்னோட டிவைன், உன்னோட சோல் வந்து it's under the process of learning. வாழ்க்கைன்ற ஒரு லேர்னிங் ப்ராசஸில் நம்ம வந்து ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். அந்த ஃபெயிலியருன்றது ஒரு கமாதான வழியை நீங்கள் அதை ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சு உங்கள் வாழ்க்கையை முடிச்சுக்க வேண்டாம். எவ்வளவோ ஸ்கூல் பசங்க பாத்ரூமில் இருக்க ஃபெனாயில் குடிக்கிறதும், பூச்சி மருந்து குடிக்கிறதும், எலி கேக் சாப்பிட்றதும் எவ்வளவோ பேர் பண்ணுறாங்க. Why is it so? God has given you a beautiful life to enjoy it. அதுக்காக தான் அந்த லைஃப்பை என்ஜாய்மெண்ட் பண்ண நமக்கு அந்த ஒரு பிரின்சிபல் தெரியணும். அந்த பிரின்சிபல் தாங்க பகவத்கீதை. அதனால தான் உங்களுக்கு தினமும் ஒரு வீடியோ கொடுத்துட்ருக்கேன். முழுசாக பாருங்கள், மறுக்காமல் பாருங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் கண்டிப்பாக பண்ணுங்கள். உங்கள் எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லட்டுமா? அதாவது ஒரு எக்ஸாம்பிள், உதாரணம் சொல்கிறேன். நம்ம ஊரில் இருக்க பனைமரம் ஒரு பக்கம், இன்னொன்று மூங்கில் மரம், ரெண்டுமே நம்ம பார்த்துருப்போம். ஆனால் ரெண்டும் வளர்றதை எத்தனை பேர் பார்த்துருப்பாங்கன்னு தெரியல. பனை மரத்தை பனங்கொட்டையை நட்டு பாருங்க, ஷார்ட் பீரியடில் அது முளைச்சி வந்துடும். ஆனால் மூங்கில் மரம் முளைச்சி வருமா? மூங்கில் மரம் முளைச்சி வரவே அஞ்சு வருஷம் ஆகும். அந்த அஞ்சு வருஷம் டைமை நாம் வந்து அது ஃபெயில் ஆயிடுச்சு, அது செத்து போச்சு, அது அவ்வளோதான், அதோட அத்தியாயம் முடிஞ்சு போச்சுன்னு நம்ம எடுத்துக்க கூடாது, கண்டிப்பாக கூடாது. அந்த அஞ்சு வருஷம் அதை எடுத்துக்கிற டைமு அதோட வேரை வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக பூமியில் ஊன வைக்கிறதுக்காக அது எடுத்துக்குதுங்க. அந்த அஞ்சு வருஷம் அது பதுங்கினது அப்படியே அசுர வேகத்தில் அது வெளியில் வரும் பாருங்க. வெளியில் அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் வந்தோடனே நூறு அடி உயரமாக அப்படி நிற்குங்க.
எவ்வளோ ஒரு எல்லாருமே ஒரு ஸ்தம்பிச்சு போகிற அளவுக்கு ஒரு பிரமிப்போட ஒரு அசுர வேகத்தோடு அது வரும் பார்த்தீங்களா? வாழ்க்கையும் அப்படிதாங்க. நாம் அந்த மாதிரி விதை போடணும். பனைமரம் மாதிரி சீக்கிரமாக வந்து விழுந்துராம ஒரு மூங்கில் மரம் மாதிரி உங்களோட அடிக்கோலை போடுங்க. ஃபெயிலியர், அதாவது உங்களோட எஃபர்ட்ஸில் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. எப்போவுமே நம்மளோட கடமையை நம்ம செய்யணும். ஒரு குழந்தைகள்னா ஸ்கூலில் குழந்தைக்கு என்ன ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது? படிக்கணும், அவ்வளோதான். படிக்கிறத தவிர உனக்கு வேறு எந்த ரெஸ்பான்சிபிலிட்டியும் உன்னோட ஷோல்டர்ஸில் இல்லை. உன்னோட பேரண்ட்ஸ் ஹார்ட்லி ஒர்க் பண்ணி உனக்காக பே பண்ணுறாங்க. அதை நீ உணர்ந்து கல்வியில் கவனம் செலுத்து. உன்னோட பாடத்தை படி, ஒவ்வொரு சாப்டர்லையும் தரவாயிரு. உன்னோட எஃபர்ட் படிக்கிறதுல உன்னோட எஃபர்ட்டில் கான்சென்ட்ரேட் பண்ணு. ப்ரெசன்டேஷன், எக்ஸாமில் எப்படி ப்ரெசென்ட் பண்ணுறோன்றதுல கான்சென்ட்ரேட் பண்ணு. ரிசல்ட்டு தன்னால் வரும். யா, கண்டிப்பாக வரும். ஏன் வராமல் போகும்? கிருஷ்ணர் சொல்கிறாரு, அந்த ரிசல்ட்ஸ் எல்லாம் எனக்கு சமர்ப்பணம் பண்ணிடு, கிருஷ்ணார்ப்பணமாஸ்துன்னு சொல்லிடு. உன்னோட எஃபர்ட்டில் கான்சென்ட்ரேட் பண்ணு. உன்னோட இங்கே பாருங்க, நம்மளோட ஃபெயிலே ஆகுறோன்னு வச்சுக்கோங்களேன். நம் number, mark is just a number. அந்த மார்க் வந்து உங்களோட லைஃப்பை டிசைட் பண்ணாதுங்க. மார்க் வந்து கண்டிப்பாக நம்ம எல்லாருக்குமே தெரியும். பில்கேட்ஸ் கூட நிறைய ஃபேஸ்புக் போஸ்ட்லலாம் சொல்லியிருப்பார், அவர் ஸ்கூலில் வந்து ஃபெயிலியர்ஸ் லாஸ்ட் பெஞ்சர்னு. ஆனால் ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனிக்கே அவர் தலைவராக இருக்காருங்க. ஸோ அந்த மாதிரி படிப்பில் கம்மியாக இருக்கவங்க முட்டாள்களும் இல்லை, படிக்கிறவங்க எல்லாம் அறிவாளிகளும் இல்லை. ஸோ அந்த படிப்பு நம்பர் நம்மளோட வாழ்க்கையை ஜெயிக்க வைக்கும்ன்றது உத்தரவாதமே கிடையாது. படிப்புன்றது நம்ம வாழ்க்கைக்கு ஏன் தேவை, அத்தியாவசியம்னா வாழ்க்கை வாழ்வதற்கான அறிவை நாம் வளர்க்க வேண்டும். படிப்பறிவு இல்லை, பகுத்தறிவை நம்ம வளர வேண்டும். எது நல்லது எது கெட்டதுன்னு வாழ்க்கை ஒரு ஓட்டத்தை நம்ம ஓட அந்த வழிகளை தெரிஞ்சுக்க, நுணுக்கத்தை தெரிஞ்சுக்க, அந்த அறிவை நம்ம வளர்த்துக்க தான் நமக்கு படிப்பு வந்து அத்தியாவசியம். ஸோ மக்களே, failure is not the end, it's just a new direction. Rejection is a redirection அப்படின்றத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. கிருஷ்ணர் சொல்கிற மாதிரி உங்களோட எஃபர்ட்ஸில் வந்து நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள், உங்களோட ப்ரெசன்டேஷனில் நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள். எதுவாக இருக்கட்டும், எந்த எக்ஸாம்ஸ். உங்களுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லட்டுமா? எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் யூபிஎஸ்சி எக்ஸாம், அதாவது ஐஏஎஸ் எக்ஸாம் பீட் பண்ணுறதுக்காக நிறைய டைம் கோச்சிங் போனார். எல்லாருக்குமே தெரியுமா, பிசி கேட்டகரின்னா நம்ம தேர்ட்டி த்ரீ இயர்ஸ் வரைக்கும் தான் அந்த எக்ஸாம்ஸை கொடுக்க முடியும். ஸோ அவர் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி சத்தியமாக அவர் ஒரு தடவை கூட ஜெயிக்கலைங்க. ஆனால் அந்த மனுஷன் துவண்டு போல. என்ன ஆச்சு தெரியுமா? அவரால் ஐஏஎஸ் ஆக முடியல, ஆனால் பல ஐஏஎஸ் அவர் உருவாக்கிட்டு இருக்காருங்க. நம்ப முடியுதா உங்களால்? டெல்லியில் இருக்க அந்த சென்டர் இப்போவும் நிறைய பேருக்கு, அதாவது ஒரு ஐஏஎஸ் ஆக முடியாத ஒரு ஆசையை அவர் பல ஐஏஎஸை உருவாக்கக்கூடிய விதையாக மாற்றி ஒரு அகாடமி ஓப்பன் பண்ணுற அளவுக்கு உயர்ந்துட்டார். நம்மளோட தாமஸ் ஆல்வா எடிசன் எடுத்துக்கோங்களேன்.
அவர் எடுத்த உடனே டங்ஸ்டன் ஃபிலமெண்ட்டை ஓப்பன் பண்ணி பல்பை எரிய வச்சாரா? தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது முறை ஃபெயில் ஆகி ஆயிரமாவது முறை தான் அந்த பல்பை எரிய வச்சார். ஸோ அந்த nine hundred and ninety nine times என்னது அவரோட லைஃப்பில் லேர்னிங். ஒரு ஒரு டைம் ஃபெயில் ஆகும்போது அதுலேருந்து ஒரு பாயிண்ட் எடுத்து பாயிண்ட் எடுத்து பாயிண்ட் எடுத்து லேர்ன் பண்ணி லேர்ன் பண்ணி லேர்ன் பண்ணி தான் அவர் சக்ஸஸ் அடைஞ்சார். ஈவன் இன்ஃபேக்ட் நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்த மிக்கி மவுஸ் கார்ட்டூனை வரைஞ்ச வால்ட் டிஸ்னி, அவருமே சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டவர் தாங்க. ஆனால் இன்னைக்கு உலகமே அவரை பேசுது. வாழ்க்கையில் சக்ஸஸ் அடைஞ்சவங்களோட ஸ்டோரிஸ் எல்லாம் எடுத்து பாருங்க, எல்லாமே கீழே விழுந்து அடிபட்டு அவமானப்பட்டு கஷ்டப்பட்டு ஃபெயிலியர் ஆகாத யாருமே சக்ஸஸை தொட்டதே இல்லைங்க. ஃபெயில் ஆனாதான் அந்த மகத்துவம் அவங்களுக்கு தெரியும், அந்த வலி தெரியும். அந்த வலியோடு அவங்க வீழ்ந்த இடத்துலேருந்து எழுந்து நிற்பாங்க பாருங்க, மூங்கில் மரம் மாதிரி ஸ்தம்பிச்சு போகும் உலகமே. ஸோ தயவு செய்து யாரும் ஃபெயில் ஆயிட்டோம் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணாதீங்க. அது ஒர்க்கிங் விமனாக இருக்கட்டும், ஃபேமிலி லேடிஸாக இருக்கட்டும், படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை வேலை தேடுறவங்களா இருக்கட்டும், இன்டர்வியூவில் ஃபெயில் ஆனவங்களா இருக்கட்டும், எதுவாக வேணால் இருக்கட்டும், just be cool, don't worry. உங்களோட take take home message பகவான் வந்து எதை தான் சொல்கிறாரு, உங்களோட எஃபர்ட்ஸில் கான்சென்ட்ரேட் பண்ணு, உங்கள் சால் is on progress, அதுதான் வாழ்க்கைக்கு தேவை. உங்கள் இன்னர் ஸ்ட்ரென்த்தை உங்களோட ஆத்மா தான் இது பண்ணும். உங்களை இன்னர் என்லைட்மெண்ட், இன்னர் விஸ்டமை உங்கள் ஆத்மா தான் பண்ணும். ஸோ அதனால் உங்கள் ஆத்மாவுக்கு உரம் போட்டு வளருங்க. அதுதான் உங்கள் சிந்தனையை தெளிவாக்கி உங்களோட ரீடைரக்ஷன் எந்த டைரக்ஷனில் போனால் ஜெயிக்க வைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ உங்களோட inner strength வரணும்னா you should surrender to God. Krishna ஐ நம்பணும், Krishna ஐ சரண்டர் பண்ணணும், உங்களோட மைண்டை காமாக வச்சுக்கணும். ரோஜா செடியை தினமும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ப்ளஷர் இல்லாமல் பெயின் இல்லை, பெயின் இல்லாமல் ப்ளஷர் இல்லை. ஸோ அதனால் சுக துக்கத்தை சமமாக பார்க்குற மனபாவத்தை நீங்கள் வந்து வளர்த்துக்கணும். ரெண்டாவது, ரிசல்ட்ஸிலேருந்து டிட்டாச் ஆகிடுங்க. அந்த ரிசல்ட்ஸை பற்றி, அவுட்கம்மை பற்றி நீங்கள் நினைக்கக்கூடாது. மூணாவது, இது நடந்தால் இது செஞ்சால் இது நடக்கும்ன்றதை விட்டுருங்க. அது நடக்கும்ன்றதை பகவான் பார்த்துப்பாரு, செய்கிறது மட்டும்தான் உங்களோட கடமை. Stay steady, stay calm, learn and rise again. So you are not a failure, you are a soul in progress. இது தாங்க நீங்கள் வந்து டேக் ஹோம் மெசேஜ். ஸோ எந்த சுச்சுவேஷனில் நீங்கள் இருந்தாலும், நான் ஃபெயில் ஆகிட்டேன், என்னோடய லைஃப்பில் நான் ஃபெயில் ஆகிட்டேன், என்னோடய கரியரில் நான் ஃபெயில் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லி தயவு செய்து ஃபீல் பண்ணாதீங்க. எல்லாத்துக்குமே ஒரு மாற்று வழின்னு ஒன்று இருக்குது. மெயின் ரோடுனா ஒரு பைபாஸ்னு ஒன்று இருக்குது. அதை பகவான் கிருஷ்ணர் உங்களுக்கு தெளிவாக கொடுப்பாருங்க. இந்த பகவத்கீதையில் நிறைய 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 விஷயங்கள் இருக்குது. ஃபெயிலியர்ஸ் வந்து உங்களை ஸ்டாப் பண்ணுறதுக்காக இல்லைங்க, அது உங்களை ரீஷேப் பண்ணுறதுக்காக. ஸோ அதனால் நம்மளோட ஜேர்னி, நம்மளோட வாழ்க்கையோட இந்த பயணத்தில் மிர்ச் மசாலா, நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் காரம், உப்பு, துவர்ப்பு, எல்லாமே சேர்க்குற மாதிரி, இனிப்பு கசப்புன்னு சேர்க்குற மாதிரி, இது எல்லாமே லைஃப் வந்து ஒரு சேர்ந்த ஒரு விஷயந்தான். நம்மளோட லைஃப் ஜேர்னியில் இந்த ஸ்ட்ரெஸ் இருக்கட்டும், ஆங்ஸைட்டி இருக்கட்டும், சக்ஸஸ் இருக்கட்டும், ஃபெயிலியர் இருக்கட்டும், எல்லாமே ஒரு மிக்சர். அதாவது ஒரு மிக்சரே இல்லை அப்படின்னா நம்மளோட அறுசுவை ஒரு விருந்தில் ஒரு சுவாரஸ்யம் இருக்காது, வாழ்க்கையில் ஒரு சுவாரஸ்யம் இருக்காது. ஸோ அதனால் take it as a positive. எல்லாத்துலேயுமே ஒரு கெட்டதுலேயும் ஒரு நல்லது பார்க்குற குணத்தை நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில் உங்களை ஜெயிக்க வேற ஒருவர் இருக்கவே முடியாதுங்க. ஸோ மக்களே, இந்த வீடியோ பிடிச்சி உங்களோட மனசு காமாகி நீங்கள் கொஞ்சம் எனர்ஜி மோட்டிவேட் ஆனீங்கன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்களோட ஃபீலிங்ஸை கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Because your motivation is my energy. அப்போ தான் நான் இன்னும் நிறைய வீடியோஸோட உங்களை வந்து பார்க்க முடியும். ராதே krishna.